Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த ஈஸ்வரிய பார்த்தா சேதுக்கு பொண்ணு பார்க்குற வேலையை ஆரம்பிச்சுறாங்க. ராஜாங்கத்துக்கிட்ட வந்து மாமா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், என்ன ஈஸ்வரி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. இல்ல மாமா, சேது விவாகரத்துக்கு சம்மதம் சொல்லிட்டான். எத்தனை நாள் தான் மாமா சேது இப்படியே தனியாவே இருக்கிறது? அவன் வயசு என்ன? அவன் வயசுக்கு இப்படி கல்யாணத்தை பண்ணிட்டு பொண்டாட்டியை பிரிஞ்சு தனியா இருக்கலாமா? அவன் தான் வேணான்னு சொல்லி அத்து விடுற முடிவுக்கு வந்துட்டான். அப்ப காலகாலத்துல சட்டு புட்டுன்னு அவனுக்கு இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்ல, அதுதானே மாமா நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இப்ப நீ என்னதான் சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ஈஸ்வரி கிட்ட கேக்குறாரு. இல்ல மாமா, நான் சேதுக்கு ஒரு வரம் பார்த்திருக்கேன், நல்ல இடம், நல்ல குணமுள்ள பொண்ணு மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இங்க மோகனாவுக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன ஈஸ்வரி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், ஆமா அக்கா, நான் உங்ககிட்ட இத பத்தி பேசல, மாமா கிட்ட பேசி ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா இத பத்தி உங்ககிட்ட பேசலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க ராஜாங்கம் வந்துட்டு ரொம்ப குழப்பத்தோட கேக்குறாரு. என்ன ஈஸ்வரி என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்டதும், ஆமா மாமா, நல்ல படிச்ச பொண்ணு, பார்க்கவும் நல்ல அழகான பொண்ணு, நம்மள மாதிரியே தகுதியிலையும் சரி தராதரத்திலையும் சரி அந்தஸ்துலையும் சரி வசந்த குடும்பம் மாமா, அதுதான் பார்த்தேன். சரி நல்ல குடும்பமா இருக்கே, நம்ம ஏன் சேதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த முடிவெடுத்தேன். இதுல உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்க, நம்ம நாளைக்கே போய் அந்த பொண்ணை போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னதும் இங்க பார்த்தா ராஜாங்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ராஜாங்கம் ரொம்ப நேரம் பேசாம அமைதியா இருக்கவும் இங்க மோகனா வந்துட்டு, என்னங்க எதா இருந்தாலும் அவசரப்படாம பார்த்து நிதானமா முடிவெடுப்போங்க, ஈஸ்வரி சொல்றான்னு சொல்லி நீங்க அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் இங்க ராஜாங்கம் வந்துட்டு, மோகனா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, மறுபடியும் அந்த தமிழ் செல்விய இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வர பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், ஐயோ அப்படி இல்லைங்க, இது சேதுவோட வாழ்க்கை, நம்ம எதா இருந்தாலும் பொறுமையா தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் இங்க ஈஸ்வரி வந்துட்டு, மாமா நீங்க இன்னமும் பொறுமையா இருந்தீங்கன்னா இந்த சாவித்திரியும் தாமரையும் சேர்ந்து மொத மாதிரியே ஏதாவது நாடகம் நடத்தி மறுபடியும் பிரச்சனை வந்துச்சுன்னா அது யாருக்கு மாமா அசிங்கம், நீங்க தான் சொல்லிட்டீங்க, சேதுவை கட்டிக்கிடணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும்னு. அந்த தகுதி தாமரை கிட்ட கிடையாது. படிப்புலையும் சரி மத்த எந்த விஷயத்திலும் சரி அந்த அளவுக்கு தாமரை சேதுக்கு பொருத்தமாவே இருக்க மாட்டா. அப்ப நம்ம சேதுக்கு ஒரு நல்ல பொண்ணா பாக்குறது தானே மாமா சரிப்பட்டு வரும். காலகாலத்துல அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா வரப்போற பொண்ணு அவன் மனச மாத்த போறா. மொத பொண்டாட்டிய நினைச்சு என்னதான் சேது வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் ரெண்டாவதா வரப்போறவ சேதுவோட மனசை புரிஞ்சு நடந்துகிட்டு சேதுக்கு ஏத்த மாதிரி அவ நடந்துகிட்டானா சேது தன்னால மாறிட போறான். முதல்ல அப்படி இப்படித்தான் இருப்பான், அப்புறம் போக போக அவன் மனசு மாறிடுமாமா. நீங்க யோசிக்காதீங்க, நாளைக்கு போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு மட்டும் வருவோம். உங்களுக்கு பிடிச்சி இருந்தா அடுத்து மேற்கொண்டு பேசுவோம். சேதுவும் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டின்னு சந்தோஷமா வாழணும்ல, அதுதானா மாமா நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி பார்த்தா ராஜாங்கத்தோட மனச மொத்தமா கலைச்சி விட்டுறாங்க. இங்க ராஜாங்கமும் பார்த்தா சரி ஈஸ்வரி, நீ பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட பேசிரு, நாளைக்கே சேது நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் மோகனாவுக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் ஈஸ்வரி சொல்றதும் நியாயம்தானே மோகனா, எத்தனை நாளைக்கு தான் நம்ம பிள்ளை இப்படி தனி மரமா கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடப்பான், வாழ வேண்டிய வயசுல எத்தனை நாளைக்கு தான் இப்படி அவனோட பழைய வாழ்க்கையே பத்தி நினைச்சுக்கிட்டு இருப்பான், அவனுக்குன்னு ஒரு துணை வேணும்ல. அதனால ஈஸ்வரி சொன்ன மாதிரியே நாளைக்கு போய் பொண்ணு வீட்டுல போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அங்கிருந்து போயிடுறாரு. இங்க மோகனாவை பார்த்தா தமிழ்ச்செல்வியை நினைச்சு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.